ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணால் உனக்கு பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணை நீ காணும் பொழுது அந்த ஆபத்தும் சேர்ந்து உன்னை பின்தொடரப் போகிறது. அதனால்தான் உன் அப்பன் kanthan இந்த காணொளியின் மூலம் உன்னை காண வந்திருக்கிறேன். அந்த பெண் யாரென்றும் அந்த பெண்ணால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்றும் அதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டுமென்றும் உன் அப்பன் kanthan நான் உனக்கு கூறவே இந்த காணொளியை வந்திருக்கிறேன். எத்தனையோ காணொளியின் மூலம் என் அருள் வாக்கினை நான் கூறியிருக்கிறேன். ஆனால் இன்று இந்த காணொளியை நீ கேட்கிறாய் என்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என்னடா இது, நம்ம அப்பன் முருகன் நமக்கு ஒரு எதிர்மறையான வாக்கினை கொடுக்கிறாரே, இதனால் நம் வாழ்க்கையில் ஏதும் பிரச்சனை வரப்போகிறதா என்றும் நீ பயம் கொள்ளாதே. உன் அப்பன் kanthan, உன் அப்பன் கந்தனின் அந்த வெற்றிவேல் உன்னுடன் இருக்கும்போது நீ துணிச்சலாக இருக்க வேண்டும். எதையும் நினைத்து பயம் கொள்ளக்கூடாது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் என் காலடியில் ஒரு படிக்கல்லாக தான் மாறும். அதனை என் அப்பன் முருகன் மாற்றி வைப்பான் என்ற நம்பிக்கையை உன் மனதில் வைத்துக்கொள். அந்த பெண் யார், என்ன செய்ய போகிறார் என்பதற்கு முன்னால் என் அன்பு குழந்தையே, என் வாக்கு உனக்கு எதிர்மறையாக இருந்தாலும் நான் உனக்கு அளிக்கும் பலன் பல மடங்கு நேர்மறையாக வந்து சேரும். எத்தனை பேர் உன்னை தாக்க வந்தாலும் உன்னை காயப்படுத்தினாலும் நீ செய்த நல்லது உனக்கு அரணாக காத்து நிற்கும். இது உன் அப்பன் kanthanin arul vakku. என் அன்பு குழந்தையே, நீ மனதார கூட யாருக்கும் கெடுதல் நினைத்ததில்லை. யாரும் அழிந்து போக வேண்டும் என்று ஒரு கண பொழுது கூட நீ நினைத்ததில்லை. என் அன்பு குழந்தையின் மனம் எவ்வளவு தூய்மையானது என்று உன் அப்பன் கந்தனுக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் எப்போதும் நான் பயணம் செய்கிறேன். உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் கிடையாது. அது உன்னை வழிநடத்தும் ஒரு நற்செயலாக தான் இருக்கிறது. அதே போலதான் இப்பொழுது ஒரு பெண்ணால் ஆபத்து வருகிறது. அதிலிருந்து நீ உன்னை தற்காத்துக்கொள். அந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள். அந்த பெண் உன் உறவுகளில் ஒருவராக தான் இருக்கிறார். உனக்கு நெருக்கமான உறவு. அந்த உறவு நீ நல்லா இருக்க வேண்டும் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்கிறது. ஆனால் உள் மனதில், அந்த ஆழ் மனதில் நீ அழிந்து போக வேண்டும் என்றும் உன் கண்களில் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று ஆவலாக துடித்து கொண்டிருக்கிறது.
அவர் உனக்கு கெடுதல் ஏதாவது ஒரு வழியில் செய்துவிட வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கிறாய். உனக்கு பாதுகாப்பாய் உன் அப்பன் kanthan உன்னுடன் இருப்பது அவருக்கு தெரியவில்லை. அவர் செய்வது எவ்வளவு பெரிய பாவம் என்று அந்த பெண்ணுக்கு புரியவில்லை. காலம் கனியும் வரை காத்து கொண்டிரு என் அன்பு குழந்தையே. உனக்கான காலம் வெகு தூரத்தில் இல்லை, நிச்சயம் வரும். இந்த பிரச்சனையை எனக்கு ஏன் கொடுக்கிறாய் முருகா என்று நீ கேட்கலாம். ஒன்றை நன்றாக தெரிந்து கொள். அந்த உறவு போலியான அன்பால் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதை சீக்கிரமாக நான் வெளிக்கொண்டு வருவேன். அந்த பெண்ணின் மனதில் உன்னை பற்றிய நல்லெண்ணங்கள் இல்லை. ஆனால் நல்லெண்ணங்கள் இருப்பது போல உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்து உனக்கு வரும் பொழுது அந்த பொய்யான உறவும் அவர்கள் நடித்த நடிப்பும் உனக்கு தெரிய வரும். ஆனால் உனக்கு உன் அப்பன் முருகன் ஒரு வாக்கினை கூறுகிறேன். அந்த பெண்ணால் உனக்கு பெரிய ஆபத்து ஏதும் நேராத அளவுக்கு உனக்கு அரணாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். ஆனால் அந்த பெண் யார் என்பதனை நான் உனக்கு புரிய வைக்கப் போகிறேன். உன் நெருங்கிய உறவுகளில் ஒருவர், உன்னிடம் சிரித்து பேசி பழகும் ஒருவர். ஆனால் பின்புறத்தில் மனதில் அத்தனையும் வஞ்சகம் இருக்கிறது. அந்த உறவை உனக்கு காட்டி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் kanthan இந்த விளையாட்டினை நான் ஆரம்பித்து வைத்திருக்கிறேன். போதும் போதும் என்ற அளவுக்கு என் குழந்தையிடம் அந்த பெண் நாடகம் ஆடிவிட்டது. அந்த பெண்ணின் நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே உன் அப்பன் இந்த விளையாட்டை ஆரம்பித்து வைத்திருக்கிறேன். இதனால் பெரிதளவில் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பது உனது அப்பன் kanthanin வேல், அந்த வெற்றி வேல். ஒவ்வொரு தினமும் நீ காலையில் எந்திக்கும் போது வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரான்னு உன் மனதார வேண்டிக்கொள். வாய் வார்த்தையாலும் நான் சொல்லும் இந்த மந்திரமும் இந்த வாக்கும் என்னை காத்த அருளும் என்ற ஒரு சுயநலத்துடனும் வேண்டாதை. எது நடந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கிறான், என் அப்பன் முருகனின் வேல் எனக்கு துணையாக இருக்கிறது என்று உன் மனதில் வைத்துக்கொள். உன் உண்மையான அன்புக்கும் பக்திக்கும் என்றும் உன் முருகன் அடிமையாக தான் இருப்பேன். முருகனுக்கு நீ கொடுக்க வேண்டியது காணிக்கையோ பணமோ இல்லை, நேர்த்தி கடனோ விரதமோ அல்ல. உன் உண்மையான பக்தியும் உண்மையான அன்புதான். உன்னை பல மானிடர்கள் ஏமாற்றிருக்கலாம், ஆனால் ஒருபொழுதும் உன் அப்பன் முருகன் உன்னை ஏமாற்ற மாட்டான். இந்த நம்பிக்கையை உன் மனதில் வைத்துக்கொள்.
அந்த பெண் உன்னை காயப்படுத்த நினைக்கும் அடுத்த நொடி அந்த பெண் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்றும் அந்த பெண்ணிற்கான தண்டனையும் உன் அப்பன் கந்தனை கொடுப்பேன். உனக்கு அந்த நடிக்கக்கூடிய பெண் யார் என்று தெரியும் பொழுது இந்த பெண்ணின் சுயரூபம் எனக்கு தெரிவித்ததற்கு நன்றி முருகா என்று நல் மனதோடு வேண்டிக் கொண்டு அந்த பெண்ணின் மீது கோபம் கொள்ளாதே. அந்த பெண் செய்த செயலால் வருத்தம் கொள்ளாதே. இதுவரை நடந்ததுக்கும் இனி நடக்கப் போவதற்கும் நன்றி முருகா என்று உன் மனதார வேண்டிவிட்டு அந்த பெண்ணிடமிருந்து நீ விலகி செல். இத்தனை செயலும் அந்த பெண்ணிடமிருந்து உன்னை விலக்கி வைப்பதற்காக தான் உன் அப்பன் kanthan செய்கிறான் என்பதனை நீ புரிந்து கொள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நீ நினைத்து விட்டாய். அது தவறுதான் என்பதை உன் அப்பன் முருகன் உனக்கு காண்பிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதை மட்டும் தளர விடாதே. உனக்கு துணையாகவும் உன் மீது உண்மையான அன்பு வைக்கவும் உன் அப்பன் kanthan உன்னுடன் தானே இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து யார் செய்யும் செய்கையாலும் உன் மனதினை போட்டு வருத்தி கொள்ளாதே. ஏனால் நான் குடியிருக்கும் கோவிலோ அல்லது உன் வீட்டு பூஜை அறையோ அல்ல. நான் குடியிருப்பது உன் மனதில்தான். உன் மனமே எனக்கான கோயில். அதில்தான் நான் வாசம் செய்கிறேன். அதை உன் மனதில் வைத்துக்கொள். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கை முருகா அப்படின்னு நீ பதிவிடு. அந்த கணமே உன் மனதில் ஆழ்த்தனமாக நான் அமர்ந்து கொள்வேன். வரக்கூடிய அந்த ஒரு உறவு, அந்த பெண் உன்னை காயப்படுத்த நினைத்தது தவறு என்பதனை இந்த சூழ்நிலையில் இருந்து அவள் புரிந்து கொள்வாள். இனி எந்த சமயமும் உன்னை மட்டுமல்ல யாரையும் ஏமாற்றக்கூடாது என்ற ஒரு பாடத்தை அவள் கற்றுக்கொள்வாள். அவளுக்கான தக்க சமயத்தில் தண்டனையை உன் அப்பன் kanthan தந்து விடுவேன். நீ ஒருபோதும் அவளை சபித்து விடாதே. அவள் மீது கோபத்தை காட்டி விடாதே. அதை தவிர்த்து விட்டுட்டு உன் மீது உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய நபர் யாரோ அவர்கள் மீது உன் கவனத்தை திருப்பு. உனக்கான ஒரு சுயம் சாம்ராஜ்யத்தை உருவாக்க முயற்சி செய். உனக்கென்ற உழைப்பு, உனக்கென்ற குடும்பம்னு ஒரு வாழ்க்கையை நீ யோசித்துப்பார். உனக்காக நல்லது செய்ய இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உன்னை ஏமாற்றக்கூடியவங்களோ உனக்கு துரோகம் பண்ணவர்களோ உனக்கானவர்கள் கிடையாது.
அவர்களால் வரும் ஏமாற்றம் உன்னை காயப்படுத்துவதற்கல்ல, அவர்கள் போடும் நாடகத்தை உனக்கு காட்டி கொடுப்பதற்காக என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் செய்த துரோகத்தை நீ ஒருபோதும் நினைத்து பார்க்காதே. அவர்களை காட்டி கொடுத்ததற்காக முருகா நன்றி என நினைத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். நீ அடுத்தவருக்கு உதவி செய்ய செய்ய அது 2 மடங்காக தக்க சமயத்தில் உனக்கு உதவி செய்யும். இதை நான் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், என் அன்பு குழந்தையே, அந்த பெண்ணால் வரும் ஒரு ஆபத்தால் உனக்கு உதவி செய்ய பல பேர் வருவார்கள் என்பதனை நீயும் புரிந்து கொள்வாய். அவர்களில் ஒருவராக நானும் உனக்கு உதவ காத்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையை தளர விடாதே. தக்க சமயத்தில் உன் அப்பன் kanthan உனக்கு அருள் புரிவான் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, kanthan உண்டு கவலையில்லை. இந்த குகன் இருக்க உனக்கு ஒரு குறையும் இல்லை. ஒருபோதும் உனக்கு எந்த குறையும் நிகழாது. ஓம் முருகா சரணம்.